மிகவும் தாமதமாக வந்து சேர்ந்திருக்கிற காரணத்தால் நீண்ட நேரம் உரையாற்றும் சூழல் உருவாகவில்லை. ஏறத்தாழ எங்களின் பகுதியிலிருந்து ஐந்தே முக்காலுக்கு கிளம்பி மேடைக்கு எட்டே முக்காலுக்கு வந்திருக்கிறோம், ஒரு மூன்று மணி நேர பிரயாணத்தில். எனவே மிகச் சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் சொல்லி நான் நிறைவுபடுத்த வேண்டும். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்கள் இப்பொழுது நம்முடைய ஹசரத் அவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர்.
அண்ணல் நபிகளாருடைய அரசியல் ஆளுமை குறித்து சிறப்பானதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சர்வ கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், சமுதாய தலைவர்கள், ஆலிம் உலமா பெருமக்கள் எல்லாம் உரையாற்றி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அண்ணலாரின் அரசியல் ஆளுமை குறித்து ஒன்றிரண்டு செய்தி மாத்திரம் சொல்லி நான் சுருக்கமாய் முடித்துக் கொள்வேன். அன்பானவர்களே, திருக்குர்ஆன் பல்வேறு இடங்களில் அரசியல் சார்ந்த நெறிகள் குறித்து பேசுகிறது, நீதமான ஆட்சி குறித்து பேசுகிறது. எல்லா மக்களோடும் ஒரு அரசு அல்லது ஆட்சியாளர் சமத்துவமாய் சகோதரத்துவமாய் அந்த அரசு மக்களை நடத்த வேண்டும் என்பதை குறித்து குர்ஆன் பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை. எந்த அளவிற்கென்றால் தலைவராக வலம் வந்தார்கள், மக்கள் தலைவராய், மக்களில் ஒருவராய். எந்த காலத்திலேயும் தனக்கென ஒரு தனி பந்தா இல்லாத தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். பெரிய கூட்டம், லட்சக்கணக்கில கூட்டம், எல்லோராடும் மக்களோடு மக்களாய். யாரும் அவர்கள் வருகிற போது ஓரம்போ ஓரம்போ என்று சொல்லவில்லை. விலகு விலகு, தலைவர் வருகிறார் என்று வழி ஏற்படுத்தவில்லை. மக்களோடு மக்களாய். ஒரு பிரயாணத்தில் அடுப்பு பற்ற வைக்க விறகு பொறுக்கிற தலைவராய் சில நேரம், பால் கறந்து கொடுக்கிற ஊழியராய் சில நேரம், சுமைகளை எடுத்துக்கொண்டு நடக்கிற தலைவராய் சில நேரம், ஒரு பெரிய அரசியல் ஆளுமைக்கு இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? மக்களோடு மக்களாய், மக்களில் ஒருவராய், நாட்டு மக்களோடு கலந்து வாழ வேண்டும். இந்த பண்பு பெருமானாரிடத்தில் மிக அதிகமாக காணப்பட்டது. அண்ணலாரினுடைய மிகப்பெரிய அரசியல் ஆளுமை. குர்ஆன் அரசியல் நெறிகள் மூன்று சொல்லுகிறது. நீதமான ஆட்சி, எல்லாருடைய கருத்தையும் கேட்டு நடைபெறுகிற ஆட்சி, மூணாவது அனைவரையும் சமத்துவமாக நடத்துகிற ஆட்சி. மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, அந்த நாட்டினுடைய குடிமகன் என்கிற ஒரு பார்வை மட்டும்தான் மக்களிடத்தில் பார்க்கப்பட வேண்டும். நீ என்ன மதம், நான் உனக்கு சார்பாக இருக்கிறேன் இல்லை. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? இதனுடைய கான்ஸ்டிடியூஷன், இதனுடைய அரசியல் அமைப்பு சட்டம். நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், இதை எழுதி வடித்து கொடுத்த அம்பேத்கர் ஆயிரம் ஆயிரம் நன்றிகள் சொல்லப்பட வேண்டியவர். இந்த நாட்டின் எல்லா சமயங்களுக்கும் மரியாதை கொடுத்து எழுதப்பட்ட சட்டம். ஒரு சமயத்தினுடைய சார்பை பூசிக்கொள்ளாமல் எல்லா சமயத்தவர்களுக்குமான எல்லா உரிமைகளையும் உறுதி செய்கிற ஒரு சட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் இந்த நாட்டிலே வடித்து தந்ததை பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலான நேர்மையும் சமத்துவமும் மிக்க ஒரு ஆட்சி முறைதான் வேண்டும் என்பது நபிகளாரின் கருத்தும் கூட. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமார் ஐம்பத்தி ஓரு வயது வரை தீவிர அரசியலுக்கு அவர்கள் வந்ததில்லை. நபிகளாரின் வரலாறு படித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதுவரை ஆன்மீகத்தை மட்டும் உயர்த்தி பிடித்த தலைவர் ஐம்பத்தி ஓரு வயதிற்கு பின்னாலே அரசியல் ஆளுமையாக மாறுகிறார்கள். அடுத்த பனிரெண்டு ஆண்டுகள் பெருமானாருடைய பிந்தைய வாழ்க்கையில் அவர்கள் பெரிய அரசியல் ஆளுமை. மக்காவிலே இருந்து துரத்தப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, சொந்த ஊரிலே இருந்து விரட்டப்பட்டு, நசுக்கப்பட்ட நிலையில் அகதிகளாக ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வெளியேறுகிற போது அந்த ஹிஜ்ரத் என்கிற வழியில் பெருமானார் கேட்ட பிரார்த்தனை என்ன தெரியுமா? வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, எனக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும். ஐம்பத்தொரு வருஷமா கேட்டதில்லை, இதுக்கு முன்னாடி எந்த இடத்திலையும் இப்படி கேட்டதில்லை. எனக்கு உதவி செய்கிற, என் காரியத்தில் நான் வென்றெடுக்கிற அதிகாரத்தை எனக்கு கொடு என்று நபிகள் நாயகம் கேட்டது ஏன் தெரியுமா? அந்த ஐம்பத்தி ஒரு வயசுக்கு முன்னாடி நடந்த மிகப்பெரிய இரண்டு நிகழ்வு நான் விரிவாக சொல்ல மாட்டேன், நிறைவுக்கு வருகிறேன். உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து நாட்கள் தாயிஃப் என்ற ஊரில் தங்கியிருந்த போது அவர்களை அடித்த அடி, வதைத்த வதை, செய்யப்பட்ட சித்திரவதை, ஒரு மனிதாபிமானம் கடந்த ஈவு இரக்கமற்றையில் முறையில் நிகழ்த்தப்பட்ட மிருகத்தனமான தாக்குதல். நொண்டி காலோடு காலில் வடியும் இரத்தத்தோடு வெளியே வருகிற போது இவ்வளவு தூரம் நம்மை நசுக்குவார்களா? அப்படி என்றால் அதிகாரம் வேண்டும். இது ஒன்னாவது நிகழ்ச்சி. இரண்டாவது என்ன தெரியுமா? ஒரு மதத்தின் மார்க்கத்தின் கொள்கையை சொன்ன காரணத்தால் ஊரை விட்டு விரட்டி வெளியேற்றி ஊர் விலக்கு செய்தார்கள். அன்றைக்கு இருந்த காபாவின் ஆலயத்தில் எழுதி தொங்க விட்டார்கள். என்ன தெரியுமா? முஹம்மதுவும் அவர் கொள்கையோடு உடன்பட்டவர்களையும் யாரும், இன்னைக்கு சொல்றோம்ல அண்ணன் தண்ணி புழங்க கூடாதுன்னு, யாரும் எந்த தொடர்பும் வைக்க கூடாது என்று உணவு கூட இல்லாமல் ஊர் விலக்கு செய்து வைத்தார்கள். அப்போது முகிழ்த்த அறிவுதான் இல்லை, நாம் இப்படியே இருக்க முடியாது, அதிகாரம் வேண்டும். சுருக்கமா அண்ணலாரின் அரசியல் என்ன சொல்லித் தருகிறது தெரியுமா? நசுக்கப்படுகிற மக்கள் அதிகாரத்திற்கு நிச்சயமாய் அவர்கள் மேலே வருவார்கள், அதற்கு ஆசைப்படுவார்கள். ஒரு தாயிஃபில் தாக்கப்பட்ட போது, ஒரு ஊர் விலக்கு செய்யப்பட்ட போது புரிகிறது, தொடர்ந்து குனிய முடியாது, தொடர்ந்து கொட்டு வாங்க முடியாது, தொடர்ந்து கோழையா இருக்க முடியாது, நாம் கேட்டாக வேண்டும் என்று இறைவனிடத்திலே கேட்ட துவா குரானிலே இருக்கிறது. அந்த பிரார்த்தனை வஜஅல்லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. சுல்தான் என்றால் ஆட்சி அதிகாரம். இறைவா எனக்கு ஆட்சி அதிகாரம் கொடு. ஆட்சியும் அதிகாரமும் கொட்டப்படுகிற தாக்கப்படுகிற தன் சமுதாயத்தை தூக்கி நிறுத்துவதற்கு நிச்சயமாக ஒரு தலைமைக்கு தேவை என்கிற அரசியல் பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவர்கள் காட்டிய அரசியலில் கற்றுத் தருகிறார்கள். எம்பெருமானார் சொல்லும் செயலும் ஒன்றுபட்ட அரசியல் தலைவர். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாட்டிலே இருக்கிற கால்நடைகளுக்கு கூட ஜீவகாருண்யம் என்ற பெயரில் இரக்கம் காட்டிய தலைவர். மதீனாவின் பத்து வருஷ வாழ்க்கையில் பரந்துபட்ட இஸ்லாமிய பேரரசின் ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக இருந்து அற்புதமாய் ஆட்சி நடத்தியவர்கள், ஆட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று காட்டியவர்கள். நீதமான ஆட்சி அண்ணலாருக்குரியது. நீண்ட நேரம் பேசுகிற சூழலும் தொடர் பிரயாணத்திற்கிடையிலே வாய்ப்பும் இல்லாததால் உங்களோடு மீண்டும் சந்தித்து இன்ஷா அல்லாஹ் இன்னொரு முறை பேசுவேன். தொடர்ந்து எனக்கு பின்னாலே பேசுபவர்களும் இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். மத ஆச்சரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமத்துவ இந்தியாவிற்கு இறைவன் வழிவகுப்பானாக. எல்லா மதத்தவர்களும் எல்லா சமயத்தவர்களும் நிம்மதியோடும் நல்லிணக்கத்தோடும் வாழுவதற்கு இறைவன் அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்தபடியாக அன்பு முன்னாள் அமைச்சர் அவர்களை இப்பொழுது ஓகே.